We the Phoenix.
சரி, இப்போ பெரிய குழுக்கள் பார்த்தா 8. இப்போ சிறிய குழுக்கள் வந்து மொத்தம் இருக்கிறது வந்து 14 குழுக்கள்னு சில புத்தகங்கள்ல இடம்பெற்றிருக்கு. லட்சுமிகாந்தில் பார்த்தீங்கன்னா 15ன்னு இருக்கும். இது போல் வேரியஸ் சோர்சஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான நம்பர்ஸ் நம்மளுக்கு தருது. அந்த வகையில் நம்ம ஒரு 14 குழுக்கள் தான் பொதுவாக எல்லாத்துலேயும் பார்க்கும்போது 14 குழுக்கள் தான் குறிப்பிடுறாங்க. ஸோ 14 குழுக்கள் மட்டும் நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து லட்சுமிகாந்தில் பார்க்கும்போது 15 + 8ன்னு சொல்லி 23 கொடுக்குறாங்க. அதே 14 + 8ன்னு சொல்லி கொடுக்குறாங்க. 13 + 8ன்னு கூட சில நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த இருக்கக்கூடிய குழுக்களை எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி பார்க்க முடியுமோ பார்த்துப்போம். அரசியல் நிர்ணய சபையினுடைய செயற்குழு. இந்த செயற்குழுவுக்கு தலைவர் யாருன்னா ஜிவி மௌலாங்கார். ஜிவி மௌலாங்கார் அவர் தான் வந்து இதுக்கு தலைவர், மௌலாங்கார். அடுத்தது வர்த்தக ஆணைக்குழு மன்ற குழு. வர்த்தக ஆணைக்குழுக்கு தலைவர் வந்து doctor K N Munshi. Doctor K M Munshi வர்த்தக ஆணைக்குழு, அதுக்கு வந்து தலைவர் டாக்டர் KM Munshi. அடுத்து வந்து மன்ற குழு, அதுக்கு வந்து பட்டாபி சித்தராமையா. பட்டாபி சித்தராமையா, பட்டாபி சித்தராமையா மன்ற குழுவுக்கு தலைவர். அடுத்து தலைமை ஆணையர்களுடைய மாகாண குழு. இந்த மன்ற குழுக்கும் தலைமை ஆணையர் மாகாண குழுக்கும் ஒரே தலைவர் தான். ஓகேவா? பட்டாபி சீதாராமையா தான். ஸோ அவர் தான் இதுக்கும். பட்டாபி சீதாராமையா வந்து மன்ற குழு, தலைமை ஆணையர்களின் மாகாண குழு ரெண்டுக்குமே பட்டாபி சீதாராமையா தலைவர். அடுத்தது தேசிய கொடிக்கான தற்காலிக குழு. தேசிய கொடிக்கான தற்காலிக ஜேபி கிருபாலனியும், ஜேபி கிருபாலனி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ரெண்டு பேரும் இதுக்கு தலைவர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இதுக்கு தேசிய கொடிக்கான தற்காலிக குழு. அடுத்து நிதி மற்றும் ஊழியர்களின் குழுக்கு வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மட்டும்தான். ஓகேவா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மட்டும் நிதி மற்றும் ஊழியர்களின் குழுக்கான தலைவர். அடுத்தது ஏழாவது குழு அறிமுக ஆவணக்குழு. இதுக்கு வந்து அறிமுகம் ஆவணம் அல்லாடி. ஓகேவா? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் தான் வந்து இதுக்கு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அறிமுக ஆவணக்குழு. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் வந்து அறிமுக ஆவணக்குழுவுடைய தலைவர். கடைசி எட்டு, <clears throat> sorry எட்டாவது அரசியலமைப்பு வரையறையின் சிறப்பு ஆய்வு குழுவின் தலைவர் வந்து நேரு, ஜவஹர்லால் நேரு.
ஓகேவா? இப்போ 8 இது பார்த்துருக்கோம், 6 இது பார்க்க வேண்டியிருக்கு. அரசியலமைப்பு நிர்ணய சபையோட செயற்குழுன்னு கேட்டால் ஜிவி மௌலாங்கார். அரசியலமைப்பு வரையறையின் சிறப்பு ஆய்வுக்குழுன்னு கேட்டால் நேரு. ஓகே, அரசியலமைப்புங்கிற வார்த்தை ரெண்டு தான் வருது இதில், இந்த குழுவில். அடுத்து வர்த்தக ஆணை டாக்டர் KM Munshi. மன்ற குழுவும் தலைமை ஆணையர்களின் மாகாண குழுவும் பட்டாபி சீதாராமையா. தேசிய கொடிக்கான தற்காலிக குழு JP கிருபாலியும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தும். நிதி மற்றும் ஊழியர்களுக்கான குழு வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அறிமுக ஆவணக்குழு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அரசியலமைப்பு வரையறையின் சிறப்பு ஆய்வுக்குழு ஜவஹர்லால் நேரு. சிறிய குழுக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிறிய குழுக்கள்ல 9வது குழு பத்திரிகை துறை மற்றும் தொகுப்பு குழு. பத்திரிகை துறை மற்றும் தொகுப்பு குழு. இதற்கு தலைவர் வந்து உஷாநாத் சென். உஷா நாத் சென் இவங்க தான் வந்து பத்திரிகை துறை மற்றும் தொகுப்பு துறைக்கான குழுவினுடைய தலைவர் வந்து உஷாநாத் சென். அடுத்தது மொழியியல் மாகாணம். நம்ம படிச்சிருக்கோம் லிங்குஸ்டிக் ஸ்டேட். ஓகே, மொழியியல் மாகாணத்தை உருவாக்குறதுக்கு அமைக்கப்பட்ட முதல் கமிட்டி இது எஸ்கே தார் கமிட்டி. ஓகே, அப்போ இது வந்து இந்த கமிட்டி ஈஸியாக ஞாபகம், எஸ்கே தார் கமிட்டி மொழியியல் மாகாணம். இப்போ எஸ்கே தாரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு லிங்க அசம்பிளியோட மெம்பரே கிடையாது. ஓகே, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி மெம்பர் இல்லை. இவர் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி மெம்பரே கிடையாது. எக்ஸ்டர்னலாக இவர் வந்து இந்த குழுவுக்கு தலைவராக போடுறாங்க. எஸ்கே தார் வந்து கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியுடைய உறுப்பினர் அல்ல அவர். அடுத்து நிதி நிபுணர் குழு. இந்த நிதி நிபுணர் குழுவோட தலைவர் யாருன்னு கேட்டால் நளினி ராஜன் சர்க்கார். நளினி ராஜன் சர்க்கார். இவங்களும் நளினி ராஜன் சர்க்கார் இவங்களும் அசம்பிளி மெம்பரே கிடையாது. ஓகேவா? இவரும் நளினி ராஜன் சர்க்காரும் அசம்பிளி மெம்பர் கிடையாது. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உச்சநீதிமன்ற தற்காலிக குழு. உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக குழு எஸ் வரதாச்சாரியார். எஸ் வரதாச்சாரியார் இவரும் என்ன கிடையாது, கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட மெம்பரே இல்லை. அதே போல குடியுரிமை தொடர்பான தற்காலிக குழு, இந்த குழுவுக்கு யார் தலைவர் கேட்டால் எஸ் வரதாச்சாரியார் தான். இவர் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட மெம்பர் கிடையாது. இந்திய விடுதலை சட்ட விளைவு, இந்திய விடுதலை சட்டம் 1947 விளைவு ஆய்வு குழு அமைக்கப்படுது. அதுக்கு தலைவர் தெரியல, இருந்தாலும் இந்த குழு முக்கியமான குழு, தெரிஞ்சு வச்சுங்க. 14வது குழு வந்து இந்திய விடுதலை சட்ட விளைவு ஆய்வு குழு. ஸோ 14 குழுக்களில் இப்போ நம்ம 8 குழுக்கள் முன்னாடியே பார்த்தோம். இப்போ 9வது குழு வந்து பத்திரிகை துறை மற்றும் தொகுப்பு குழு உசானாத் சென். மொழியியல் மாகாணம் நம்ம படிச்சிருக்கோம் எஸ்கே தார். இவர் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட மெம்பர் கிடையாது. நிதி நிபுணர் குழு நளினி ராஜன் சர்க்கார், இவங்களும் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட மெம்பர் கிடையாது. உச்சநீதிமன்ற தற்காலிக குழு, உச்சநீதிமன்ற தற்காலிக குழு, இதோடைய தலைவர் மற்றும் குடியுரிமை தொடர்பான தற்காலிக குழு, இது ரெண்டுடைய தலைவர் வந்து எஸ் வரதாச்சாரியார். அவர் கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய மெம்பர் கிடையாது. இறுதியாக 14வது குழு இந்திய விடுதலை சட்ட விளைவு ஆய்வு குழு, அதற்கு தலைவர் பெயர் தெரியவில்லை. ஓகேங்களா, முடிச்சுக்குமா? இப்போ இது வந்து பெரிய குழுக்கள் 8, அதில் துணை குழுக்கள் 4 இருக்குது, சிறிய குழுக்கள் 14 நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து வேரி ஆகலாம், 13 கூட சில இடத்துல 13 சொல்லியிருப்பாங்க, சில இடத்துல 15 கூட சொல்லலாம். இது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய கமிட்டிகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.